இணைப்பில் மூத்த பத்திரிகையாளர் VS Raman அவர்கள் இணைப்பில் உள்ளார். வணக்கம் ஐயா. இவருடைய கூட பயணித்த நாட்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் வந்து கேப்டன் விஜயகாந்த் என்று தென்னிந்தியா மக்களால் அன்போடு அழைக்கப்படக்கூடிய நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இதுவரையிலும் 156 படங்கள் நடித்துள்ளார். அவர் நடித்த அத்தனை படங்களிலும் பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் உள்ள இளைஞர்களை வந்து நல்ல வழிப்படுத்தி நல்ல அவர்களை உத்தியோகத்துக்கு வந்து இன்னைக்கு சென்னை மற்றும் சென்னை புறநகர்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, மதுரை போன்ற மாவட்டங்களில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இளைஞர்களும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலே, 25 ஆண்டுகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து கேப்டன் விஜயகாந்தருடைய திரைப்படத்தை பார்த்து தான் வாழ்க்கையில் நாம் முன்னேற வேண்டும், நல்ல கதாபாத்திரமாகவும் அம்மா அப்பாவுக்கும் நல்ல ஒரு பிள்ளைகளாகவும் வளர்ந்து நம்முடைய திருமணம் அப்பா இது கூட நல்ல ஒரு நிலைப்பாட்டாக ஒரு எழுச்சிமிக்க ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தவர் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய, அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் எதிர்ப்பு ஆதரவு என்பது இருக்கும். ஆனால் எல்லா தரப்பு மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அன்பை பெற்றவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய ஒவ்வொரு திரைப்படத்திலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய செந்தூரபாண்டி என்ற திரைப்படத்துல தான் நம்ம எஸ்.ஏ. சந்திரசேகருடைய மகனான இளைய தளபதி விஜயை வந்து அவர் விஜயகாந்த் அவர்களுக்கு தம்பியாக நடிக்கிறாருங்க. இப்படி 156 படங்கள் அவர் படித்த பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பார்த்தீங்களா மேகம் கருக்கையிலே புள்ள தேகம் குளிருதடி, அத்த கடந்திடலாம் புள்ள ஆசையில் என்ன செய்வேன், அது போல கருப்பு நிலா நீதான் கலங்குவதேன், துளி துளியார் கண்ணீர் விடுவதேன். அது போல சின்ன கவுண்டர் படம் பார்த்தீங்கன்னா தென் மண்டலில், அதாவது கொங்கு மண்டலத்தில் உள்ள கவுண்டர்கள் சமுதாய மக்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி என்ன என்பதை பல திரைப்படங்கள் மூலமாக மக்களுடைய மிகப்பெரிய கலாச்சார பண்பாட்டை இது பண்ணுவார். அதுல முக்கியமா சொல்ல வேண்டுமானால் சின்ன கவுண்டர் படத்துல பாத்தீங்களா அந்த வானத்தை போல மனம் படைத்த அந்த மன்னவனை பாடல், அது மாதிரி கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரு, அது மாதிரி வெற்றி நடகை போடக்கூடிய அது மாதிரி நிறைய திரைப்படங்கள் பார்த்தீங்களா. 2001 வந்து கலைமாமணி விருது வாங்கியிருக்காரு. 1989 செந்தூர படத்துல சிறந்த விருது அவர் பெற்றிருக்கிறாரு. 1988 சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது பெற்றிருக்காரு. அதேபோல தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருந்த பிறகுதான் அதுல பல கோடிகள் கடன்ல இருந்ததை உலக நாடுகளில் சென்று மிகப்பெரிய கலை கச்சேரிகளை நடத்தி அந்த கடனை தீர்த்தாரு. செப்டம்பர் 14 2005 அவர் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஏப்ரல் 14 2011 பாத்தீங்கன்னா கேப்டன் டிவி அவருடைய சொந்த கட்சியினுடைய தலைப்பை இது பண்றாரு. அதுக்கப்புறம் 2011 ரிஷிவந்தி அந்த ரெண்டாவது முறையாக வெற்றி பெற்று அவர் அதிமுக கூட்டணியில வந்து எதிர்கட்சி தலைவராக வந்து நல்ல மக்களுக்கான நிறைய பாடுபட்டாரு. அதே போல சட்டம் ஒரு இருட்டறை என்ற திரைப்படம் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர் இயக்கத்தில் 1983 தான் வெளிவந்த படம். இப்படி பல்வேறு படங்கள், அதாவது ஏழை ஜாதி, புலன் விசாரணை என்ற படம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ சாங்குடைய வாழ்க்கையை மையமாக கொண்டு உள்ள எடுத்த படம். அதே மாதிரி செந்தூர பூவே அந்த படம் பார்த்தீங்கன்னா 1980 ரிலீஸ் பண்ணோம், 200 நாட்களை தாண்டி போயிடுச்சுங்க. அது போல 1990ல சத்திரியன் திரைப்படம், 2002ல ரமணா. இந்த ரமணா என்ற திரைப்படம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் முழுவதும் மட்டுமல்ல, குறிப்பாக நம்முடைய இந்தியாவில் தமிழகத்தில் தனியார் மருத்துவமனையில வந்து நோயாளிகளை வரவழைத்து எப்படியெல்லாம் பணத்தை பிடுங்கி கொள்ளடிக்கிறாங்க என்பதை அந்த ரமணா திரைப்படம் மூலமாக மிகப்பெரிய மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு எடுப்பது. இன்னைக்கு கூட நம்ம அரசியல் கட்சிகளும் சரி, சமூக ஆர்வலும் சரி, நிறைய திரைப்படங்களிலும் சரி, வசனங்களையும் சரி, ஊடகங்களிலும் விஷுவல் மீடியா, பிரிண்ட் மீடியால பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு குளறுபடிகளை வந்து ரமணா என்ற திரைப்படத்தின் மூலமாக மக்கள் மத்தியிலே மட்டும் இல்ல, அரசுக்கும் ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாடை இது பண்ண. அது போல 2000ல பாத்தீங்கன்னா வானத்தை போல குடும்ப படம், அது பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட நின்று, அதாவது உறவுகள் எப்படி இருக்க வேண்டும், குடும்பங்கள் எப்படி இருக்க வேண்டும் நிலைப்பாடு ஒரு கருத்தான படத்தை எடுத்திருக்காரு. 1986ல ஊமை ஒலிகள் படம், 1991ல கேப்டன் பிரகாரம் படம், இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் எடுத்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய இது கண்டது. அவர் இன்னொன்னு, தமிழ்நாட்டை இந்தியாவிலேயே ஒரு திரைப்படத்துறையினர் பார்த்தீங்கன்னா 1 கோடி, 2 கோடி, 3 கோடி பீஸ் வாங்குவாங்க, சம்பளம் வாங்குவாங்க. ஆனா அவர்கள் ஏழை மக்களை கண்டுகொள்வதில்லை. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு கருப்பு எம்ஜிஆர் என்ற முத்திரை பதித்து தமிழகத்தில் கூலி தொழிலாளி, சலவை தொழிலாளி, இளைஞர்கள் மத்தியில் அது மாதிரி திருமண வசதிகள் நிறைய இலவச திருமணங்கள்லாம் பண்ணி ஒவ்வொரு கிராமம் கிராமமாக போய் ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய நலத்திட்டத்தை முதல் முறையாக தொடங்கி வந்தார். அதாவது அரசியல் ஆளுங்கட்சி கூட அவர் கிடையாது. எம்ஜிஆர் எப்படி ஏழைகளுக்காக பல ரிக்ஷாக்காரங்களுக்கு ரெயின் கோட்டு கொடுத்து எப்படி மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்து திரைப்படத்தின் மூலமாக மக்கள் மத்தியில வந்து அதுக்கப்புறம் அரசியல் கட்சி தொடங்கி அவர் முதலமைச்சர் ஆனாரோ அந்த மாதிரி ஒரு நிலைப்பாத்திரத்தை, அந்த கதாபாத்திரத்தை தான் கேப்டன் விஜயகாந்த் இருந்தாரு. விஜயகாந்தை பொறுத்தவரை உண்மையிலேயே அவருடைய உடல்நிலை கரெக்டாக இருந்ததுன்னா இன்னைக்கு அவர் தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்து இன்னைக்கு ஒரு ஆட்சி கட்டில் அமரக்கூடிய வல்லமை மிக்க எல்லா தரப்பு மக்களுக்கும் அன்பின் ஒரு ஈர்ப்பால் ஒரு ஈடுபாடு கொண்டவர். ஆனா கடவுள் அவருக்கு வந்து சில காலங்களில் உடல்நிலை சரியில்லாத ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு தமிழக மக்கள் சொல்லலா ஒரு துயரத்தை ஆண்டுட்டு இருக்கிறாரு. அவர் பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் திருமங்கலத்தில் சாதாரண ஒரு குக்கிராமத்துல பிறந்தவர். எம்ஜிஆருடைய இதுவும் என்.டி. ராமராவுடைய தீவிர ரசிகர். அவர் வந்து 2 மகன்கள். அவ்வளோ ஒரு இதை பண்ண அவர் இதுவரைக்கும் அரசியலை வச்சோ சினிமாவை வச்சோ பெரிய அளவுக்கு ஒன்றும் சம்பாதிக்கல. எல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா மக்களுடைய நலனுக்காக தான் அவர் பல வழிகளை பயன்பட்டிருக்க அவர் செலவழிச்சு பண்ணிருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் அவர் எந்த திரைப்படங்களை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வேதிகை காத்திருந்தல பாருங்க, ராசா ஆத்தி ஒன்ன காணாத நெஞ்சில் காத்தாடி போலாடுது, இந்த மாதிரி இந்த பாடுகளை பார்த்தீங்கன்னா பாட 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 நமக்கு ஒரு அழுகையா வரும். அது போல பாருங்க, பொள்ளாச்சி சந்தையில கொண்டாந்த சேலையில சாயம் அந்த இன்னும் விட்டு போகல. ஒன்னா அந்த கதாநாயகி சொல்லுவா, பண்ணாரி கோயிலுக்கு முந்தான ஓரத்தில நேத்த முடித்த கடன் தீரல. ஏன்னா அந்த காலத்து கிராமப்புறங்களை பாத்தீங்கன்னா வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவங்களை சின்ன சின்ன குடும்பத்துல ஒரு நோய்வாய்ப்பட்டா கூட என்ன பண்ணா குலதெய்வத்துக்கு வேண்டுவாங்க. அந்த மாதிரி கிராமத்துல உள்ள கதாபாத்திரங்களை எடுத்து திரைப்படம் மூலமாக எடுத்து மக்கள் மத்தியில இரண்டாவது எம்ஜிஆர் என்ற கருப்பு எம்ஜிஆர் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்தார். மிகப்பெரிய ஒரு சாமர்த்தியசாலி மட்டுமல்ல, இன்னைக்கு நடிகர் இளைய தளபதி விஜய் இன்னைக்கு மிகப்பெரிய சினிமாவில வந்து பார்த்திருக்கா உச்சத்துல இருக்காருன்னா அதுக்கு மெயின் காரணம் கேப்டன் விஜயகாந்த் தான் என்பதை மறக்க முடியாது. இந்த விஜயகாந்த் அவர்களுடைய இழப்பு இன்னைக்கு பாருங்க, அரசாங்கமே அவருக்கு ஒரு முதலமைச்சருக்கு எந்த மரியாதை எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு மரியாதை வந்து அரசாங்கம் கொடுத்திருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்கது. மக்களுடைய மனத்துல ஒரு சொல்லல்லா தூரங்களில் அவரை மீட்டு விட்டு சென்றிருக்கிறாரு. அவர் மறைந்தாலும் அவருடைய செயல்பாடுகள், அவர் மக்களுக்கு ஆற்றிய பல திரை தொண்டுகள், திரை பணிகள் எல்லாமே என்றுமே மறக்க முடியாத ஒரு நிலைப்பாட்டில் தாங்க நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் இருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் அரசியலுக்கு அப்பால் பட்டு ஒரு தூய்மையான ஒரு நல்ல தேசபக்தி கொண்ட மாமனிதர். அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய நாட்டு பாரத பிரதமர் வரைக்கும் இன்னைக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காருன்னா சாதாரணமான அது விஷயமா நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. எல்லா தரப்பிலும் அவர் அன்பின் பார் ஈர்க்கப்பட்டவர். ஆகவேதான் இன்றைக்கு தமிழ்நாடு அவருடைய இதுக்கு வந்து எம்ஜிஆர் காலமான பிறகு மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு மனநிலை ஒரு ரொம்பமான, அதாவது சமீபத்தில் பங்காரடிகளார் காலமான போது கூட ஆன்மீக பக்தர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு அவர் மேல அன்பின் பால் கொண்டு வந்தார்களோ அதை விட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா ரசிகர்களும், திரைப்பட நடிகர்கள், அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒரு குடையிங்கள் நிற்பது போல நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மறைவுக்கு ஒருங்கிணைந்து அவர்களுக்கு வந்து இரங்கல் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இத்தகைய சூழ்நிலையில் நம்மளும் அவருக்கு இரங்கல் தெரிவித்து அவருடைய பணிகள் என்றும் மறக்க முடியாத ஒரு சூழ்நிலை உள்ளது என்பதை என்னுடைய பதிவை தெரியப்படுத்தாங்க.
ஐயா, உங்களுடைய ஆழ்ந்த இரங்கலுக்கு நன்றி.